கண்ணில்லையே கண்ணில்லையே காதலுக்கு கண்ணில்லையே, தடையில்லையே தடையில்லையே வயது ஓர் தடையில்லையே. இணைப்பிரியா நண்பராய் திகழ்ந்து வந்த எண்பது வயது இளைஞரை மணந்து கொண்டாரே இருபது வயது இளம் பெண்ணே. காதலுக்கு வயது ஓர் தடையில்லை, இதை காணும் போது தெரிகிறதே. பேசி பழகி வளர்த்து வந்தனர், பேசி பழகி வளர்த்து வந்தனர். கல்யாணத்தில் காதலை முடித்து கொண்டனர். உடலால் வயதா பொருந்தா காதல் என்று ஊரார் சில பேர் நினைக்கலாமே. அவரவர் சூழ்நிலை அவரவர்க்கே என் சூழ்நிலையில் இருந்திடும் போதினிலே. இதை விட்டால் மாற்று வழி இல்லையே. கண்ணில்லையே கண்ணில்லையே காதலுக்கு கண்ணில்லையே, தடையில்லையே தடையில்லையே வயது ஓர் தடையில்லையே.